தமிழக அரசியலோட முக்கியமான தலைகள் எந்தெந்த தொகுதிகளில் ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாங்கன்னு பாத்திரலாமா? இது வாக்காளர் பெருமக்களே எபிசோட் 8. திமுகவை தோற்றுவித்த முன்னாள் முதல்வர் அண்ணா 1957 காஞ்சிபுரம் தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. அதே 1957 தேர்தலில் தான் முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் முதல் முறையா ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனாரு. கருணாநிதி அவர்கள் முதல் முறையா ஜெயிச்ச தொகுதி குளித்தலை. அதன் பிறகு தொடர்ச்சியா அவர் போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளையும் ஜெயிச்சாரு. 13 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்ச ஒரே தமிழக அரசியல் தலைவர் கருணாநிதி மட்டும்தான். எம்ஜிஆர் 1967 பரங்கிமலை தொகுதியில திமுக சார்புல போட்டியிட்டு தான் முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. அந்த சமயத்துல எம்ஜிஆர் எம்.ஆர். ராதாவால துப்பாக்கியால சுடப்பட்டிருந்தாரு. துப்பாக்கியால சுடப்பட்டு நோயாளியா படுத்திருந்த சமயத்திலையும் எம்ஜிஆர் அந்த தேர்தலில் ஜெயிச்சாரு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 1989 போடி தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க அந்த தேர்தலில் ரெட்டலை சின்னத்துல போட்டியிடல. அந்த சமயத்துல அதிமுக ஜெய அணி ஜானகி அணி ரெண்டா பிரிஞ்சிருந்தாங்க. ஜெயலலிதா சேவல் சின்னத்துல போட்டியிட்டு தான் முதல் முறையா வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போனாங்க. இப்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் 1989 ஆயிரம் விளக்கு தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, 1984 தேர்தலையும் மு.க. ஸ்டாலின் ஆயிரம் விளக்கு தொகுதியில தான் போட்டிட்டு இருந்தாரு. அது அவரோட முதல் சட்டமன்ற தேர்தலும் கூட. அந்த தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில ஸ்டாலின் தோத்திருந்தாரு. அந்த தோத்த தொகுதியிலேயே மீண்டும் நின்று 1989 ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. இப்போதைய எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியும் 1989 தேர்தலில் ஜெயிச்சுதான் முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. அவர் ஜெயிச்ச தொகுதி எடப்பாடி தொகுதி. இப்போ அது அவரோட அடையாளமாவே மாறி போயிருச்சு. அவரும் ரெட்டையில நின்று ஜெயிக்கல, சேவல் சின்னத்துல நின்று தான் ஜெயிச்சிருந்தாரு. தேமுதிகவோட தலைவராக இருந்து மறைந்த Vijayakanth 2006 விருதாச்சலம் தொகுதியில நின்று ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, விருதாச்சலம் தொகுதி வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய, பாமக அதிகமா செல்வாக்கு செலுத்தக்கூடிய தொகுதி. அப்படி ஒரு சவால் மிக்க தொகுதியில பாமகவை எதிர்த்து போட்டியிட்டு 10,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு விஜயகாந்த் முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனாரு. கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி, திமுகவோட சூப்பர் சீனியரான துரைமுருகன் எந்த தொகுதியில ஜெயிச்சு முதல் முறையா சட்டமன்றத்துக்கு போனார் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளுக்கு தொடர்ச்சியா விகடனோட சோசியல் மீடியா பேஜஸையும் யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க.